தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். புதுச்சேரி ரெயின்போ நகரில் அதிகாலையில் 3 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. புதுச்சேரி ரெயின்போ நகரில் 3 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மர்ம நபர்கள் வெட்டியதில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருப்பதாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை புதுச்சேரியிலிருந்து எமது செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் சித்தார்த், இது குறித்தான விரிவான விவரம்.
புதுச்சேரி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் உள்ள ஒரு பாழடைந்த வீடு ஒன்றில் 2 வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டும் மற்றொரு வாலிபர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் பெரியகடை காவல் நிலையத்துக்கு ஒரு தகவல் சென்றுள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த உயிரிழந்த வெட்டுக்காயங்களுடன் உயிரிழந்த வாலிபரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பகுதியில் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் இந்த கொலை செய்யப்பட்ட 2 வாலிபர்கள் ஒருவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வெட்டி கொலை செய்யப்பட்ட பிரபல தாதா ஜெஸ்டானின் மகன் ரிஷித் மற்றும் திடீர் நகர் பகுதியை சேர்ந்த தேவா எனவும் அந்த வெட்டுக்காயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்த வாலிபர் ஆதி எனவும் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இந்த விசாரணை செய்ததில் இவர்கள் வந்து அந்த பாழடைந்த வீட்டில் காலை முதலே மது அருந்தி, அதாவது அதிகாலை வரை மது அருந்தி இருந்ததாகவும் அவர் உடன் இருந்தவர்கள் யாரேனும் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டு இவர்களை கொலை செய்திருக்கலாம் எனவும் தெரிய வந்தது. மேலும் வந்து இந்த சிகிச்சை பெற்று வந்த வாலிபர் ஆதி சிகிச்சை பலனின்றி தற்போது உயிரிழந்துள்ளார். எனவே இந்த கொலை எண்ணிக்கையானது 3ஆக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா ஆகியோர் கொலை குறித்து கேட்டறிந்து தொடர்ந்து விரைந்து இந்த கொலையாளிகளை கைது செய்ய போலீசாருக்கு உத்தரவிட்டனர். மேலும் மோப்பநாய் ரோஜாவும் வர வைக்கப்பட்டு சிறிது தூரம் அது மோப்ப பிடித்தவாறு ஓடிப்பிட்டு நின்றது.
விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.